வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம் உறவுகளே, மகிழ்வானவர் வணக்கங்கள்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம். இன்று ஒரு தகவல், தென்கச்சி சுவாமிநாதன் சிரிப்பு.
ம் ஒவ்வொரு நாளும் ஒரு தகவல் என்ன?
ஒவ்வொரு தகவல், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவலும் விட்டு கொண்டே இருப்போம். நாங்கள் வலம்புரி இருக்கும் வரை நாம் நமக்கு என்ன குறை? அல்லது நான் வலம்புரியில் வராம விட்டால் கூட நாங்கள் இன்று ஒரு தகவல் எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்போம்.
ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தகவலை சொல்ல வேண்டிய
ஒவ்வொரு நாளும் தகவல் சொல்லிக்கொண்டு போய் நாங்கள் எங்கென்ற தகவலை சொல்ல வழிக்கிட்டுருவோம். சுவாமிநாதன் வேண்டாம், முருகன் சின்னாவின் இன்று ஒரு தகவல்.
தகவல்.
வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும் என்று சொல்வது உண்டு.
சிரிப்பு தலைப்பு என்ன?
ம் சிரிப்பா சொல்லிட்டேன்.
ஆ
அது என்ன வெறும் அலங்காரத்துக்காக சொன்ன வார்த்தையா?
ஆ
இல்லை, அர்த்தத்தோடு சொன்ன வார்த்தையா?
ஆ
அப்படி என்று யோசித்தால் அதிலே நிஜமாகவே அர்த்தம் இருக்கு என்பதுதான் தெரியுது. ஆதாரபூர்வமாக அதற்கு சில நிரூபணங்களும் இருக்கிறது.
ம்
வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்.
வருத்தம் வராது.
ம் நூர்மன் கொஷின்ஸ் என்று ஒருத்தர், அவர் ஒரு அமெரிக்க பத்திரிகை ஆசிரியர். அவருக்கு ஏதோ ஒரு விதமான அலர்ச்சி அலர்ஜி அந்த அந்த அலர்ஜின்னா ஒத்து ஒவ்வாமையா ஒவ்வாமை நோய்.
ம் ஒவ்வாமையா?
டாக்டர்களெல்லாம் அதற்கு எந்த விதமான வைத்தியமும் கிடையாது என்று சொல்லி விட்டார்களாம்.
ம்
சரியோ, டாக்டர்கள் தான் சொல்லிவிட்டார்களே, அதனால் இது இப்படி இருந்து விட்டு போகட்டும் என்று விட்டுவிட வேண்டியதுதான் என்று அவர் நினைக்கவில்லை.
ம்
உடனே அவர் என்ன செய்தார் என்றால், ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்துக்கொண்டார்.
ஆ ம்
அங்கே போனார். தினமும் அவருக்கு பிடித்த தமாஸ் படங்களை டிவியிலே போட்டு பார்த்தார்.
ஆ
சிரிப்பு புத்தகங்களையும் படித்தார். சிரிக்கப்படுது. சரியோ, கொஞ்ச நாள் ஆச்சு, அவருக்கு இருந்த தொந்தரவு குணமாக ஆரம்பித்து விடு. ஆ ஆ இதை கேள்விப்பட்ட உடனே பழைய டாக்டர்கள் எல்லாம் வந்து பார்த்தார்கள்.
ம்
அவர் உடம்பை சோதனை செய்தார்கள். அவர் உடம்பு குணமாக உதவியாக குணமாக உதவியாக இருந்தது.
ம்
சிரிப்புதான் என்பதை விஞ்ஞானபூர்வமாக அவர் ஒத்துக்கொண்டார்கள்.
ம்
இருந்தாலும் விஞ்ஞானபூர்வமாக இவர்கள் ஒத்துக்கொண்டார்கள்.
ம்
இருந்தாலும் சிரிப்பு எந்த முறையில் எந்த விதத்தில் உதவி செய்கிறது என்பதை இன்னும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் ஒரு சில விடயங்கள் மட்டும் புரியுது.
ம்
அது என்ன என்றால், சிரிப்பு சுவாசத்தை மேம்படுத்துகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, உடம்பு குணமாவதற்குரிய சில ஓமோன்களை அதிகமாக உருவாக்கி உருவாக்கி வருவதற்கு வழி செய்கிறது.
ம்
பார்த்தியோ, இன்றொரு உதவல் எங்களுக்கு நல்லா தான் கிடையாது.
இதனால் ஒவ்வொரு நாளும் சிரிக்கிறான வேலை.
நாங்கள் சிரிக்காத எங்களுக்கு
நாங்கள் சிரிக்கிறத பார்த்து கொஞ்சம் பேர் அழுக கொண்டு சிரிக்கிறாங்க.
அதையும் அட்டே சிரிக்கிறாங்களடா அவங்க.
இவங்க என்ன சிரிச்சு கொண்டு பைத்தியம்னு சொல்கிறாங்க சில ஆட்கள்.
இந்த
ஒருவேளை டாக்டர் மாதிரி நினச்சிட்டாங்களோ
டாக்டரோட காய்க்கிறாண்டி டாக்டர் அப்படின்னு சொல்ல சொல்லிட்டேன் சொல்ல அது பிரச்சனை இல்லை.
அப்படின்னு சொல்கிறாங்களா. சரி, என்ன செய்கிறது?
டாக்டரே இதெல்லாம் போங்கடா அனுப்பிடுது, நாங்கள் சுசுப்பியோம். இந்த அளவுக்குத்தான் சிரிப்போடு செயற்பாட்டை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்
இருந்தால் அதை பற்றி கண்டுபிடிக்க வேண்டி வேண்டியது இன்னும் ஏராளமாக இருக்கிறது.
ம்
அதையெல்லாம் விவரமாக கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாம் காத்து கொண்டிருக்க வேண்டியதில்லை.
ம்
இப்பவே தாராளமாக சிரிக்கலாம். அதிலே என்னத்துக்கு சிக்கனம்? காசா பணம்? அடே எங்களை பாச காசா பணமா? சிரிப்பென்றால் ஹா ஹா என்று சத்தம் போட்டு சிரித்தால் தான் உடம்புக்கு நல்லது என்று இல்லை. லேசான புன்னையோட உடம்புக்கு நல்லது செய்யும்.
சிலாக்கள் சும்மா இந்த ரப்பா நிற்கிறோம் நம்ம முகத்தை.
இப்படி போவோம்.
சரி, நாங்கள் சிரிச்சாலும்
என்ன என்ன ஒரு மாதிரி அதை பிள்ளை காட்டுறேன்றது போவாங்க வெள்ளத்தையுண்டு.
சில ஆக்கள் அது ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்குங்க.
காலமீத கண்டா ஆ வாங்க வணக்கம், எங்கே போறீங்க, ஆ சந்தோஷம் சந்தோஷம், வணக்கம் வணக்கம், எங்கே ஆ எப்படி சும்மா இருக்கிறீங்களா அப்படி சிரிக்கும் காலமீத.
என்ன காசா பணமா?
இது இது காலம் வணக்கம் ம் இப்படி தான் சிலர் வணக்கம் சொன்னாங்க ம் அப்படிதான் சொல்லும்.
ஓ
அது அது அப்படியாவது சொல்லுது சிலர், சில அதுவும் சொல்லாது. ஐயோ ஓ லேசான புன்னகை பூத்தால் அந்த சமயத்திலே உடம்பும் உடலும் அமைதி அடையுதான்.
இவனுக்கு என்னத்தை சொல்கிறேன்னு போவாங்க.
இதையும் ஆதாரபூர்வமாக கண்டுபிடித்து தான் சொல்கிறார்கள். எப்போதாவது மனசு சங்கடமாக இருக்கிற பொழுது கொஞ்சம் முயற்சி செய்து முகத்திலே புன்னகையை கொண்டு வந்து பாருங்கள். அதனுடைய சுகம் உங்களுக்கு அனுபவித்தால் அனுபவித்து பார்த்தால் தான் தெரியும். உண்மையிலே அது உண்மை. சரி, கண்ணும் உதடும் மலரும் போது இருக்கிற ஆனந்தமே ஆனந்தம் என்கிறார்கள்.
ம்
அனுபவித்து பார்த்தவர்கள் வாழ்க்கையிலே தான் நாம் தமாசாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சில வழிகள் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
முதல்ல நீங்கள் உற்சாகமாக இருக்கிறவர்கள் கூடவே அதிக நேரம் இருங்கள். பின் அதுக்கு அழுது அழுது என்னொன்று இருக்கிறார்கள் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அழுது வடைக்கிறவர்களை விலக்கி கொள்ளுங்கள்.
ம்
உங்கள் முன்னால் இருக்கிறவர்கள் எப்பொழுதும் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டே இருக்கிறவராக இருந்தால் கொஞ்ச நாளிலே உங்கள் முகம் அப்படியே ஆகிவிடும்.
தொங்கிரும்.
நிச்சயம் நிச்சயம் ஜாக்கிரதை. இரண்டாவது எடு எடுத்ததற்கெல்லாம் அவசரப்படக்கூடாது. இதையும் நிதானமாக உணர வேண்டும். அடுத்தவர்கள் எங்களை மதிக்க வேண்டும் என்பதற்காக நாம் பகட்டாக நடந்து கொள்ள ஆசைப்படக்கூடாது. உங்களுக்கு பிடித்த பிடித்த தமாசான வீடியோ படங்களை புத்தகங்களை இவையற்றாலே லிஸ்ட் போடுங்கள். முடிந்த அளவுக்கு வாங்கி சேர்த்து வீட்டுக்குள்ளேயே ஒரு நூலகத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள். வடிவேண்ட கட்டங்களை போட்டு விட்டா சிரிச்சு கொண்டே இருக்கலாம் இல்லையே.
ம் ம்
ஒரு பெரிய தொழிலதிபர் மிகவும் வெற்றிகரமாக தொழில் செய்து வருகிறாராம்.
ம்
அவர் எப்படி என்றால் அடிக்கடி ரயிலே பிரயாணம் செய்கின்ற பொழுது நியூஸ் பேப்பரை வைத்துக்கொண்டு மிகவும் சுவாரஸ்யமாக படித்துக் கொண்டே போவாராம்.
ம்
சரியா, நியூஸ் பேப்பர்ல அப்படி என்ன சுவாரஸ்யம் என்று எட்டி பார்த்தால் உள்ள ஒற்று காமெடி புத்தகத்தை வைத்து படித்துக் கொண்டு போயிடலாம்.
ம்
உள் வெளியில பேப்பர் உள்ளுக்கு புத்தகம் வச்சு சிரிச்சு கொண்டு இருக்கிறது.
ம்
என்னங்கடா என்னங்க இப்படி என்று கேட்டால் என் மனது லேசாக இருக்கிறதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கிறது என்பாராம்.
ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிரிப்பென்றால் எல்லா விதமான தமாசும் உடம்புக்கு நல்லது என்று நினைத்து விடக்கூடாதாம்.
ம்
ஏட்ஸ் கோரல் என்னும் அமெரிக்க உளவியல் நிபுணர் என்ன சொல்கிறார் தெரியுமோ?
ம்
அடுத்தவர்களை குறை சொல்வது, கேலி செய்வது, நையாண்டி செய்வது இது மாதிரியான நகைச்சுவை எல்லாம் நல்லதில்லை என்கிறார் அவர்.
சில ஆட்களுக்கு அந்த அப்படி மற்ற ஆக்களை
மற்றாக்களை எங்கள் பேர் நடி நடிப்பை பேர் என்று நாங்கள் சிரிக்கிறோம் அப்படி சொல்லுவீங்க.
அப்படி சொல்லி அந்த கேலி செய்து சிரிக்கிறது
அது உகந்ததும் இல்லை உடலுக்கு. சரியோ, உடலுக்கு உடலுக்கு கேடு விளைவிக்கும், ஜாக்கிரதை.
உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும். ம் ஜாக்கிரதை.
அடுத்தவர்களை தொந்தரவு செய்யாத ஜோக்குகள் தான் எப்பவும் நல்லது.
ம்
யாராவது ஜோக் சொன்னால் தாராளமாக சிரிக்க வேண்டும். ஒருத்தர் வந்தார், இன்னொருத்தரை கூடவும் அழைத்து கொண்டு வந்து என்னிடம் காட்டினார்.
ம் ம் ம்
அவர் தன் முகத்தை மிகவும் கடுமையாக வைத்துக் கொண்டிருந்தார். என்ன விடயம் என்று விசாரித்தேன்.
ம்
வந்தவர் என்னை பார்த்து, சார் இவர் உங்க கூட ஒரு பிரச்சனை என்றார்.
ம்
என்னடா இது என்ன என்றேன். ஏதாவது ஒரு ஜோக் சொன்னால் உடனே சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பித்து விடுகிறார்.
ம்
ஆரம்பித்து விடுகிறார் சார் அப்படி என்றார்.
ம் ம்
ஜோக்கை கேட்டுவிட்டு சிரிக்க ஆரம்பித்தா அது பிரச்சனை இல்லையே என்றேன். சிரிக்க ஆரம்பிக்கிறது பிரச்சனை இல்லை சார், ஆனால் அப்படி ஆரம்பிக்கிற சிரிப்பை அதற்கு பின்பு நிறுத்தவே மாட்டேன் சார், அதுதான் பிரச்சனை அப்படி என்றேன்.
ஆ
சிரிக்கிற பிரச்சனை இல்லை, சிரிச்சா பிரேக்கே இல்லை.
ஒரே சிரிச்சு கொண்டிருந்தேன்,
அது அப்படியே நான் நினைக்கிறேன் பிரேக் அப்படியே அப்படியே ரீ போடுது போட அப்படி ரிட்டர்ன் பண்ணுறேன் இல்லை, கேபிள் நோ ரிட்டர்ன்.
தொடர்ந்து சிரிச்சு கொண்டிருக்கிறேன். அமர்த்தி போட்டோன்னா மேலே வாராது
ஆ ரிட்டர்ன் பண்ணாலே அது ஒரே அப்படியே இது கண்டு கொண்டு இருக்கும். அந்த அச்சிரட்டரை கூட்டு அமர்த்தி கொண்டு இருக்க ரீச்சனா சரி ஒரே போக்கு தான் வாகனம். அது வில்லங்கத்தை கொடுக்கும் பார்த்தியோ, அது மாதிரி தான் இது அளவா இதையும் அளவா சிரித்து அளவோட நிப்பாட்டி போடணும் பாடியோ சரியோ.
அளவா. ம்
அப்போ சி எல்லா அதுதான் எல்லாம் மருந்து எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, லிமிட்டட் லிமிட் வேணும்.
ம் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஓ ஆக்களோட பழகுனாலும் ஒரு லிமிட் வேணும், ஓ சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு அளவு வேணும், விளையாடினாலும் ஒரு அளவு வேணும்.
அளவு இந்த பழகின பழகினால்ன்றதுக்கும் ஒரு கதை ஒன்று இருக்கும் முருகன். உண்மையாகவே அது ஒரே போய் போய் எல்லாரையும் தொ தொந்தரவுப்படுத்தக்கூடாது.
இது
என்ன ஒரு எல்லாரோடையும் ஒரு அளவு லிமிட்.
தொந்தரவுப்படுத்தக்கூடாது. ஒரே நெடுக போய் அளவு அளவு லிமிட் கரெக்ட். ஆ சரி ஓ ஆ அதுவே என்ன அலம்பி இது எப்படா இது போகும் விட்டு இது என்ன கிளச்சலடா இந்த அலம்பி ஒன்றுக்குன்னு சொல்லக்கூடாது.
அப்படியா? ஓகே போகும் வந்து
அந்த அளவுக்கு வச்சு ஒரு இடத்த போ ஒரு வீட்டை போனாலும் ஒரு கொஞ்சத்துக்கு கதைக்கணும், டீயை குடிச்சோமா அண்டு போட்டு இது மானத்தியால கணக்கில் இருந்து அது அந்த ஒற்றையே போகிறது.
சலிப்பு. ஓ இருந்து போட்டு அரட்டி கொண்டு போய் அப்புறம் ஒரே போகக்கூடாது, ஒரே போகணும்.
நித்த முத்தம் என்று சொல்றது என்னடா அது? ஓ நித்த நித்த முத்தம் போனால் முத்தம் அது சலிக்கும் என்று சொல்றது.
நித்தம் நாடினால் முத்தம் கெடுமோ ஏதோ என்ன.
நித்தம் போகக்கூடாது ஒரு இடத்துக்கு.
பழக பழக பாலும் புளிக்கும்.
பழக பாலும் புளிக்கும். அப்போ எல்லாம் அப்படியே தான் எல்லாம் அவன் சும்மா அவன் சொன்னோன்.
அனுபவங்கள் தான் சொல்லியிருப்பாங்க.
எல்லாம் அளவோடு இருந்தால் அனைத்தும் நல்லா இருக்கும். மருந்தும் அளவோடு இருந்தால் சுகம் வரும்.
அதான் நான் சொன்ன மாதிரி அமிர்தம் கூட நஞ்சா போகுமாம் அளவு அளவுக்கு மிஞ்சினால்.
நஞ்சா போயிடும். அவன் அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சு. ஆகையினாலே அமுதத்தை அமுதாக்கி கொள்ளுங்கள், சிரிப்பை சிரிப்பாக்கி கொள்ளுங்கள், வாழ்வை வாழ்வாக்கி கொள்ளுங்கள்.
சிரிக்கணும். என்ன எனக்கு ஒரு இதாண்டு அன்று நான் அந்த இருந்திருந்து போட்டு சொல்லைகளை சொல்கிறேன். நான் இந்த அழுகிறவர்களோட அழுகணுமா,
அழுகணும். ஓ பின்ன அவைகிட்ட போய் சிரிச்சோ நிற்கிறது
சரியா? சிரிக்கிறார்களோட சிரிக்கத்தான் வேணும்.
சிரிக்கும். ஓ
இது நாங்கள் சிரிக்கிறார்கள் என்னன்னா நாங்கள் என்ன இது சந்தோஷமாக ம் சந்தோஷமாண்டாக்கள் சிரிக்கிறது மட்டும் இல்லை, எல்லாம் சுகதுக்கங்களில் பங்கு பெற்றுறது, நல்ல விஷயங்கள்லையும் பங்கு கொள்ளணும், துக்க விஷயத்துலையும் பங்கு கொள்ளணும்.
ம் என்ன போய் சிரிப்புங்க வீட்டை வீட்டை சிரிப்பு என்ன சிரிப்பு வேண்டாம், சிரிப்பெல்லாம் போச்சு. சிரிக்கிற வேலை எல்லாம் பங்கு கொள்ளணும். பங்கு தூக்க விஷயத்துலேயும் பங்கு கொள்ளணும்.
That's all <laughs> your honour.
That's all. That's all your honour.
நாங்கள் அப்போ விடைபெறுவோம்.
சரி, விடைபெற்றுக் கொள்கிறோம்.
என்ன முருகன்?
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.